நண்பர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கி இருப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சொன்னால் வந்திருக்கின்றார் அவரை கூட பொறுமையோடு சட்ட போராட்டம் நடத்திய ஒருவரை பார்க்க முடியாது அந்த அளவுக்கு சிறையில் இருந்து கொண்டு அமைச்சர் பதவி கூட எனக்கு வேண்டாம் என்று சொல்லி இன்றைக்கு மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு இன்றைக்கு அவர் நிபந்தனை ஜாமீன் பெற்றிருப்பது என்பது வரவேற்கத்தக்க வந்து நிச்சயமாக அவர் தன்னுடைய வழக்குகளிலே வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அதாவது வந்து அவங்க போட்டிருக்க வழக்குகளுடைய எண்ணிக்கை எக்கச்சக்கம் ஆனா அது எத்தனை வழக்குகள் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க கிடையாது சார்ஜ் ஷீட் எத்தனை வழக்குகளில் போட்டிருக்காங்க அவங்களால ஆசும் மிக மிக குறைவாகத்தான் இருக்கும் எனவே வழக்குகளை மட்டுமே அவர்கள் போடுவது என்பதை ஒரு பாலிசியாக வைத்திருக்கிறார்களே தவிர இறுதி தீர்ப்புக்கு அவர்கள் செல்வது கிடையாது இதெல்லாம் ஆன்மீக தமிழ்நாடு முதலமைச்சருடைய முடிவை பொறுத்தது அதை பற்றி கருத்துச் சொல்வதற்கு எங்கள் யாருக்கும் உரிமை கிடையாது